South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் பென்ஷன் சார்ந்து வெளியான புதிய தகவல், என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாருக்கெல்லாம் கூடுதல் பென்ஷன் வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்குது, எந்தெந்த வயதினருக்கு எவ்வளவு கூடுதல் பென்ஷன் வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது, அது சார்ந்த முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியம் பெறுபவர்களில் மிகவும் வயதானவர்களுக்கு அரசாங்கம் கூடுதல் நன்மைகளை வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக எழுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு உடல்நல கோளாறுகள் வயது காரணமாக அதிகமாகும், அதேபோல் அவர்களின் தேவைகளும் அதிகரிக்கும். இதற்காக அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஆதரவு தேவைப்படும். இந்த விஷயங்கள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பென்ஷன் தொகையை வழங்கும் என்று அறிவிப்பை மேற்கொண்டுள்ளது. இது ஓய்வூதியதாரர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியம் வாங்கும் நபர்களுக்கும் பொருந்தும். இந்த தொகை கூடுதல் பென்ஷன் தொகை என்றும் அழைக்கப்படுகிறது. இது எண்பது வயதிற்கு மேற்பட்ட பென்ஷன் வாங்கும் நபர்களுக்கு வழங்கப்படுகிறது. தனிநபர் ஓய்வூதியதாரராக இருந்தாலோ அல்லது குடும்ப பென்ஷன் வாங்கும் நபராக இருந்தாலோ சிசிஎஸ் பென்ஷன் விதிமுறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டின் அடிப்படையில் இவர்களுக்கு எண்பது வயதிற்கு மேற்பட்டு கூடுதல் பென்ஷன் தொகை வழங்கப்படும். எந்த மாதம் பிறந்த நாள் வருகிறதோ அந்த மாதத்தின் முதல் தேதியில் இருந்தே இந்த கூடுதல் தொகை அவர்களின் ஓய்வூதிய தொகையுடன் சேர்த்து வழங்கப்படும். மத்திய நிதியமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரும் செலவினத்துறையில் மத்திய ஓய்வூதிய கணக்கியல் அலுவலகம் நாட்டின் அனைத்து வங்கிகளுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று ஆஃபீஸ் மெமோரண்டம் ஒன்றை அனுப்பியுள்ளது எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த அறிக்கையில் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கூடுதல் பென்ஷன் தொகை பற்றிய விதிகள் பற்றி விவரங்களை உள்ள தனிநபராக ஓய்வூதியம் பெறுபவர் அல்லது குடும்ப ஓய்வூதியம் பெறுபவராக இருவருக்கும் அரசு நிர்ணயித்துள்ள விதிகளின்படி கூடுதல் பென்ஷன் தொகை வழங்க வேண்டும். கூடுதல் பென்ஷன் தொகை பின்வரும் விதிமுறைகளின் அடிப்படையில் வழங்கப்படும். ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் வாங்கும் நபரின் வயது எண்பது முதல் எண்பத்தி ஐந்து வயதிற்குள் இருந்தால் கூடுதல் பென்ஷன் தொகையாக அடிப்படை பென்ஷன் அல்லது குடும்ப பென்ஷன் தொகையில் இருபது சதவீதம் சேர்த்து வழங்கப்படும். ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் வாங்கும் நபரின் வயது எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூறு வயதிற்குள் இருந்தால் கூடுதல் பென்ஷன் தொகையாக அடிப்படை பென்ஷன் அல்லது குடும்ப பென்ஷன் தொகையில் முப்பது சதவீதம் சேர்த்து வழங்கப்படும்.
ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் வாங்கும் நபரின் வயது தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி ஐந்து வயதிற்குள் இருந்தால் கூடுதல் பென்ஷன் தொகையாக அடிப்படை பென்ஷன் அல்லது குடும்ப பென்ஷன் தொகையில் நாற்பது சதவீதம் சேர்த்து வழங்கப்படும். ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் வாங்கும் நபரின் வயது தொண்ணூற்றி ஐந்து முதல் நூறு வயதிற்குள் இருந்தால் கூடுதல் பென்ஷன் தொகையாக அடிப்படை சம்பளம் அல்லது குடும்ப பென்ஷன் தொகையில் ஐம்பது சதவீதம் சேர்த்து வழங்கப்படும். ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் வாங்கும் நபரின் வயது நூறுக்கு மேல் இருந்தால் நூறு சதவீத பென்ஷன் சேர்த்து வழங்கப்படும். பென்ஷன் அலுவலக பதிவுகளில் ஓய்வூதியம் வாங்கும் நபரின் பிறந்த தேதி இல்லை என்றால் ஓய்வூதியம் அல்லது குடும்ப ஓய்வூதியம் பெறும் நபர் எண்பது வயதை பூர்த்தி செய்த ஆண்டின் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் கூடுதல் பென்ஷன் அல்லது கூடுதல் பென்ஷன் வழங்கப்படும். இதுவே அடுத்தடுத்த கட்டங்களில் பின்பற்றப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் பென்ஷன் வந்து வயது அடிப்படையில் வந்து வழங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகிருக்கு. அதாவது எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு கூடுதல் பென்ஷன் தொகை வழங்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த வீடியோ பற்றி தங்களுடைய கருத்துக்கள் வேறேனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.